ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே தான். சண்டே வெளியே போகணும் ஈவினிங்காக. என்னன்னு தெரில, ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சிலையுமே அப்படி தான் இருந்தேன். செகண்ட் ப்ரெக்னென்சிலையும் எதுக்கு தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுவேன், சம்மந்தமே இல்லாமல் டென்ஷன் ஆகும், எமோஷ்னல் ஆவேன். ஸோ அதை வந்து நான் வந்து வெளியே போகணும், வெளியே கொஞ்ச நேரம் இல்லை ரிலாக்ஸாக இருக்கணும், வெளியே ஏதாவது பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அது மைண்ட் ரிலீஃபாக இருக்கும். ஸோ எந்த டென்ஷனும் இருக்காது. நான் வந்து ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். வெளியே போயிட்டு வந்தால் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டிலேயே அடைஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா எதேதோ இதாகும், அதனால தான். ஸோ நீங்களாம் எப்படி வெளியே போவீங்களா போக மாட்டீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து மோஸ்ட் ஆஃப் வெளியே போகிறது தான் விரும்புவேன். அதிக ட்ராவல் இல்லை, ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அவ்வளோதான் டிஸ்டன்ஸு, அந்தளவுக்கு ட்ராவல் தான். அப்புறம் மழை வந்தது. மழை வந்ததுனால கோயில் பக்கத்துலேயே அப்படியே ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்புறமா கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.